ஏய் ஏய் ஏய், அதெல்லாம் லூசு நினைப்பாங்க,
சாக்கடை தள்ளியா இருக்க போதுடா.
லூசு நினைப்பாங்க அவங்கள. வாங்க. ஏய் டேய் வா, கொஞ்சம் கல்யாணம்
ஹேர் கட் பண்ணி கூட்டு வரலாம்னு சொல்லிட்டு கூட்டு வந்தா பண்ணல அவனுக்கு, அது கூட தெரியல.
ஹேர் கட் பண்ணியாச்சா? ஏன் கவனிக்கல.
என்னன்னா அங்க ஏதோ வேற சர்வீஸ் எல்லாம் போயிட்டு இருக்கான், ஹேர் கட்டிங் வெட்டிங்னு. அதனால நாளைக்கு வாங்கன்னு சொல்லி பத்தி விட்டாங்க. சரி, அதனால மழை வேற தூறுது, அப்படியே சும்மா வந்துட்டு ரவுண்ட் அடிக்கலாம் அப்படின்ட்டு.
உனக்கு உனக்கு என்ன போதா? உனக்கு உட்காரு.
என்ன வீட்டுக்கா?
வீட்டுக்கு வீட்டுக்கு போகிறோம்.
ஏதோ சாப்பிட வாங்கிட்டாங்க தான், இந்த முட்டை தோசை கலக்கி
ஏ இங்கே ஒன்றும் நல்லாவும் இருக்காதா? அந்த மாதிரி ஒன்றும் இங்கே கிடையாது. வா கலக்கின்னு சொன்னா உன்னை கலக்கிடுவான்.
அதெல்லாம் இல்லை, எனக்கு வேணும் தான் வாங்கிட்டாங்க.
இங்கே கிடையாதுன்ற
வேணும்னு
இந்த ஊர்ல கிடையாது அதெல்லாம்.
இந்த ஊர்ல தேடி நீங்க வாங்கி தரீங்க, அதான் இன்னைக்கு உங்களுக்கு டாஸ்க்.
கம்மனகல்லி தான் போனோம். கம்மனகல்லி போனோம்.
அப்படிதானே மக்களே?
கம்மனகல்லி தான் போனோம். வரியா?
அப்படிதானே? நாளைக்கு தனிஷுக்கு ஆனுவல் டே, முடி வெட்டலான்னு பார்த்தா
நீ போகும்போது
நான் வந்து அப்பா கடிச்சு சாப்பிட போறேன்.
அந்த நாய் பாருங்களேன், மழையில அப்படியே பாவமா நனைஞ்சிட்டு நிக்குது. சின்ன மழை.
என்னடி இங்க பார்த்தா
முட்டை தோசை கலக்கி அதான்
இங்க அந்த மாதிரி ஐட்டம் கிடையாதுரி.
எனக்கு அதான் வேணும். இப்ப எனக்கு அது சாப்பிடணும் போல ஆசையா இருக்கு.
ஆடாய ஆடா.
அந்த நம்ம முகப்பேர்ல அந்த முக முகப்பேர் பேர்லாமா திருமங்கலம் போற வழியில இருக்கும்ல, அந்த கடையில சாப்பிடுற அதே டேஸ்ட் வேணும்.
ஆமா முகப்பேர் போயிடலாம். ஓசூரா ஓசூர் கூட்டு போகணும்.
என்னது அவன் கேஎஃப்சியா?
ஏய் எங்க ஆபீஸ் கிட்ட போகலாம். டைம் என்ன
அத்தா வந்துட்டு முட்டை தோசையும் கலக்கியும் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம். அப்படியே கூட்டு வந்து அத்தா அவங்க ஆபீஸ் பக்கத்துலயே கூட்டு வந்துட்டாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இந்த சைடு வந்து, நல்லா இருக்கும் இந்த இடம்.
இல்லையா?
ம் இதான் அத்தானோட ஆஃபீஸ். இதுல ஃபிஃப்டீன்த் ஃப்ளோர்ல வந்துட்டு ஒர்க் பண்றாங்க. யாராவது வந்து வேணா பார்த்துட்டு போங்க. ஆனா ஆமா நல்லா இருக்குதா உங்க ஆஃபீஸ்? இது ஃபுல்லா ஒரிஜினல், அழகா இருக்கு,
ஓகே
நல்லா இருக்கு இந்த இடம்.
Okay.
Hi, good morning. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா முட்டை தோசை சாப்பிட போன இடத்துல நல்லா மழை வந்ததுனால அப்படியே வந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துட்டோம்.
ம்
ம் குட் மார்னிங்.
ம்
விண்டோலாம் பாருங்களேன், ஃபுல்லாக வந்துட்டு பனி வந்து அப்படியே சூப்பராக இருக்குது. இதில் பேர் எழுதுனா நல்லாயிருக்கும்.
இடம் பத்தல. தனிஷ்க்கு வந்துட்டு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் மட்டும் தான் கொடுத்து அனுப்பணும். அதுக்கு வேண்டி சப்பாத்தியில் ஸ்டஃப் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன மசாலா ஒன்று செய்கிறேன். அதோட ரெசிபி வந்துட்டு காட்டுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள் சரியா? ஒரு ஆறு ஏழு பல் போல் பூண்டு, ஒரு ரெண்டு தக்காளி வந்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுப்போம். இதை நல்லா அரைச்சி எடுத்துப்போம். இப்போ ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு அதில் கொஞ்சம் பட்டர் போட்டுப்போம். இப்போ இதில் நம்ம அரைச்சி அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துப்போம். இப்போ இது பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு கொஞ்சம் வந்துட்டு குக் ஆகட்டும். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போது இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் வந்துட்டு குக் ஆகட்டும். இதே நீங்கள் வந்துட்டு அளவு ஜாஸ்தி பண்ணும்போது தக்காளியை வந்துட்டு பூண்டையும் தக்காளியும் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க சரியா? ஸ்நாக்ஸுக்கு மட்டும் அப்படிங்கிறதுனால கொஞ்சமாக தான் வந்துட்டு செய்கிறேன். இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பன்னீர், இப்போ இதுக்கு தேவையான உப்பு, அவ்வளோதான், மசாலா ரெடி. இதை நம்ம வந்துட்டு ப்ரெட்டுக்குள்ளேயோ அப்படி இல்லைன்னா சப்பாத்திக்குள்ளேயோ எது உள்ள வேணாலும் ஸ்டஃப் பண்ணி சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்னைக்கு சப்பாத்திக்குள்ளே தான் ஸ்டஃப் பண்ணி கொடுத்து அனுப்ப போகிறேன். இல்லை டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெட் இருக்குல்ல, அதில் அதே ஸ்டஃபிங்கை வச்சு கொடுத்தாச்சு. எப்படி இருக்காத்தா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கலாம். இப்போ ஒரு சப்பாத்தி ஒன்று போட்டு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே நம்ம வந்துட்டு இந்த பன்னீரை வச்சு ஸ்டஃப் பண்ணிடலாம். இதுக்கு கூட நீங்கள் வந்துட்டு வெஜிடபிள்ஸ் கூட வச்சுக்கலாம். ஆனியன், அப்புறமா கேப்சிகம், அப்புறம் வேறு என்ன அந்த லெட்யூஸ், இதெல்லாமே நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம் உங்கள் குழந்தைங்க சாப்பிட்டா சரியா? இந்த மாதிரி இதை வந்துட்டு நீட்டாக அப்படியே ரோல் பண்ணிக்க வேண்டியதான். இதை இப்போ அப்படியே கட் பண்ணிப்போம்.
இது சூப்பராக இருக்குல்ல?
ம் அவ்வளோதான். இப்போ இதை எடுத்து அப்படியே வந்துட்டு ஸ்கூலுக்கு வச்சு கொடுத்து அனுப்ப வேண்டியதான். தனிஷ், தனிஷுக்கு இன்னைக்கு ஆனுவல் டே. பாய் தான்.
ம்
ஆ நீ காலைல எந்திரிச்சோடனே பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணாதான்.
சரி, எதுக்கு நீ காலைல எழுந்திரிச்சு இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ற?
ஓப்பன் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா யாராவது மெசேஜ் அனுப்பியிருக்காங்களான்னு பார்க்குறதுக்கு சரியா?
ஆ சரி சரி.
அப்போ வந்துட்டு எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வீடியோவே சரியா, காலையிலே விருச்சிக ராசி நேயர்களே.
ம். ஐயோ அதெல்லாம் சும்மாடி, அதெல்லாம் நம்பாதடி.
ஏ அப்படிலாம் இல்லை, கரெக்டாக சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, அந்த பத்து வருஷ காலமாகவே நம்ம அடி மேலே அடி வாங்கி மிதி மேலே மிதி வாங்கி இவ்வளோ வாங்கி திருந்தலையே பாஸ் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நிலமை இருந்துட்டு இருக்கான் சரியா?
என்ன சொன்னாங்க?
அதாவது சனி கூட தான் நம்ம ட்ராவலே பண்ணிட்டு இருக்கோமா.
ஏழரை நாட்டு சனி முடிஞ்சு இப்போ அஷ்டம சனி வேற ஓடிட்டு இருக்கான். அவர் எப்போ நம்மளை விட்டு ஓடி போவார்னு தெரியல.
ஏய் அதான்பா மார்ச் மாசத்துல முடியுதுன்னு பார்த்தேன் நான் இன்ஸ்டா ரீல்ஸ்ல தான்.
முடிஞ்சிருமா?
ஆமா, அது முடிஞ்சிடும் சீக்கிரம். அந்த மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
ம்.
முடிஞ்சா நல்லா இருக்கும். விருச்சிக ராசி நேயர்கள் யாராவது இருந்தா கமெண்ட் பண்ணுங்க சரியா? ரொம்ப பாவப்பட்ட ராசிகள்ல அதுவும் ஒண்ணு.
முடியல பாஸ்.
ஆமா,
எவ்வளோ நாயா உழைச்சாலும் ம்ஹும்.
கஷ்டம்தான். அதே மாதிரி ஒரு விருச்சிக ராசி அப்படின்னாலே வந்துட்டு நாக்கு தள்ளிரும். இதுல நாங்க ரெண்டு பேருமே விருச்சிக ராசி சரியா?
ரெண்டும் ஒரே நட்சத்திரம் வரல.
ஆமா, ஒரே நட்சத்திரம், எல்லாமே சேம், ரெண்டு பேரும் ஒரே சேம். அதனால வாங்குற அடி பூரா ரெண்டு பேருக்கும் குறையாம சேமா விழும். இதுல என்னன்னா தனிஷுக்கு கொடுத்திருந்த டேட்டு படி அவன் பிறந்திருந்தானா அவனும் விருச்சிக ராசி.
அப்படியா? நல்ல வேலை.
நீங்க எங்க தான் திறந்தீங்க தெரியுமா?
ஆமா தெரியும் தெரியும். ம்.
என்ன தெரியும் சொல்லுங்க?
விருச்சிக ராசியில பிற பிறக்க கூடாதுன்னு தள்ளி தான் பிறக்க வச்சாச்சு.
இத பார்த்தா
தள்ளி பிறக்க வச்சுட்டோம்ல, அதான் சொன்னேன்.
என்னத்தை தள்ளி பிறக்க வச்சீங்க?
இல்லையா, வேற டைம் ஆப்ரேஷன் பண்ணிட்டோம்.
விருச்சிக ராசின்னு சொன்னோடனே ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அந்த டேட்டையே ரிஜெக்ட் பண்ணி அடுத்த நாள்ல போய் வந்துட்டு தனிஷ் வந்து பிறந்தான். ஏன்னா விருச்சிகத்துக்கு அவ்வளோ பவர் போல. ஸோ அதனால விருச்சிக ராசி நேயர்கள் யாராவது இருந்தா கமெண்ட்ல சொல்லி ஆறுதல் பட்டுக்கோங்க. வேற வழி இல்லை நமக்கெல்லாம்.
ஆமா. ஏ நானும் அன்னைக்கு அப்படிதான் பார்த்தேன்.
அஷ்டம சனி முடிஞ்சா நல்லா இருக்கும் போல.
எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நம்ம சொல்லியிருந்தாங்க.
ம்,
ஆனா அஷ்டம சனி இன்னும் ரெண்டு மூணு மாசத்துல முடியும்னு நினைக்கிறேன்.
அப்படியா? சரி பார்க்கலாம்
பிப்ரவரி மார்ச் அந்த மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க.
பார்க்கலாம். இதில் வந்துட்டு இதெல்லாம் பெருசாக நம்புறதில்ல, சும்மா ஃபன்னுக்காக நாங்கள் பார்த்து சிரிச்சிட்டு இருப்போம்.
எங்க நம்புறது இல்லை, அதே மாதிரி தான் நடக்குது.
ஆனால் சில நேரம்லாம் ஏ ஆமா இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தோணும்.
அப்படியே சொல்லும் போதெல்லாம் அப்படியே என்னடா நான் அப்படியே எப்படா பின்னாடி நம்ம பாத்தீங்க அப்படின்னு.
நம்மளுக்கு நடக்கிற மாதிரியே இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போல்லாம் சில நேரம் வந்துட்டு இன்ஸ்டாகிராமில் அது வந்துட்டு வரும் இல்லை, நம்ம வந்து விருச்சிகம்னு பார்க்கறதுனால நமக்கு அடிக்கடி அதையே சஜஸ்ட் பண்ணுவாங்களா, அப்போ பார்க்கும்போது இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுவாங்க. அந்த விருச்சிக ராசிக்காரனுங்கெல்லாம் நாசமாக போனதுக்கு காரணமே அவங்களோட நல்ல மனசுன்னு வேற சொல்லுவாங்க. அதை கேட்கும்போது வேற ஆ ஏமாளி கரெக்ட்.
நல்ல மனுஷன்னு சொல்ல முடியாது, ஏமாளி. அதான் உண்மை.
ம், அதான் உண்மை. வெள்ளந்தியா எல்லாரையும் நம்பி
ஏ சரி நம்ம ஆளுங்க தானே பார்த்துக்கலாம் அப்படின்னு விட்டா வச்சு வச்சுட்டு போயிடுவாங்க.
ஏய் அதனால யாரையும் வந்துட்டு அளவுக்கு அதிகமாகலாம் நம்பாதீங்க. அதுலேயும் விருச்சிக ராசியாக இருந்தால் நம்பாதீங்க சரியா? ஸோ நிறைய அடி வாங்க வேண்டியது இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசியோட இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, அவங்க எனி டைம் டிப்ரெஷன்லேயே தான் இருப்பாங்களாம்.
ஆமாண்டி, நான் இப்போ காலையில கூட சரி நான் அதை மறந்துட்டேன். ஏய் நமக்கு சனி தான் முடிஞ்சிருச்சேன்னு ஜாலியாக இருந்தா நீ இப்போ சொல்லி டிப்ரெஷன் ஆக்கிட்டாங்க. போ, உன்னை வச்சு என்ன பண்றது,
அதுலேயே அவங்களுக்கு வந்து டிப்ரெஷன் ஒன்று இல்லைன்னா கூட அவங்களாவே யோசிச்சு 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 டிப்ரெஷனுக்கு போயிடுவாங்களாம்.
வர வச்சிருவாங்க.
இதெல்லாம் கேட்கும்போதே சிரிப்பாக தான் இருக்கும்.
ம்.
ஆனால் அது நான் கிடையாது, எங்கள் வீட்டில் அத்தான் தான்.
அப்படியா?
அவங்களாவே யோசிச்சு யோசிச்சு டிப்ரெஷன்லேயே இருப்பாங்க.
Okay bye.